நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகம் உள்பட ஒன்பது மாநிலங்களில் பாஜக ஒரு சீட் கூட பெறாமல் பூஜ்ஜியத்தில் உள்ளது. இந்தியாவின் சரித்திரத்தில் ஒரு சிட்டிங் பிரதமர் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்படி பாஜக இந்த தேர்தலில் சந்தித்த சறுக்கல்களை விரிவாக பார்க்கலாம்.
Meenakshi Faculty of Physiotherapy, admissions open for B P T and M P T. Apply now.
மொத்தம் ஐநூற்று நாற்பத்து மூன்று தொகுதிகளை கொண்ட மக்களவைத் தேர்தலில் ஆட்சி அமைக்க குறைந்தபட்சம் இருநூற்று எழுபத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். ஆனால் மத்தியில் ஆளும் பாஜக தனி பெரும்பான்மையை பெறாத நிலையிலும் இருநூற்று நாற்பது இடங்களை கைப்பற்றியது. இதன் மூலம் அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்ற தனிப்பெரும் கட்சி என்ற நிலையை எட்டியது. இந்நிலையில்தான் வெற்றி பெற்றும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காததால் தனது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளோடு கைகோர்த்து மத்தியில் கூட்டணி ஆட்சி அமைக்கும் நிலை உருவாகியுள்ளது. என்டிஏ கூட்டணியுடன் சேர்த்து பாஜக பெற்ற இடங்கள் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு. இந்த சூழலில்தான் மக்களவைத் தேர்தல் முடிவுகள் ஜூன் நான்காம் தேதி வெளியான நிலையில் மும்பையில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர், இந்தூரில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வென்ற பாஜக வேட்பாளர் என பல்வேறு தகவல்களை தொடர்ந்து இந்தியாவிலேயே தமிழகம், மணிப்பூர், பஞ்சாப், சிக்கிம், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சண்டிகர், புதுச்சேரி என ஒன்பது மாநிலங்களில் ஒரு இடத்தில் கூட நாட்டை ஆளவிருக்கும் பாஜக பெறவில்லை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது மற்றும் புதுச்சேரியில் ஒன்று என நாற்பதுக்கும் நாற்பது தொகுதிகளையும் திமுக எனும் மாநில கட்சி வாரி சுருட்டி கொண்டது. தமிழகத்தில் பாஜகவுக்கு இடமில்லை என்று மீண்டும் ஒரு முறை உரக்க கூறியுள்ளது. அதேபோல பஞ்சாப் மாநிலத்தில் மொத்தமுள்ள பதிமூன்று தொகுதிகளில் ஏழு தொகுதிகளை congress கட்சியும், மூன்று தொகுதிகளை ஆம் ஆத்மியும், ஒரு தொகுதியை ஷிரோன்மணி அகாலிதளமும் கைப்பற்ற மற்ற இரண்டு தொகுதிகளிலும் பிற கட்சியினர் வெற்றியை பதிவு செய்து பாஜகவுக்கு பூஜ்ஜியத்தையே அளித்துள்ளனர். பாஜகவுக்கு எதிர்ப்பு அலை அதிகம் வீசிய மாநிலங்களில் மணிப்பூரும் ஒன்று. அதன்படி congress இங்கு வென்று பாஜகவுக்கு தோல்வி முகத்தை பரிசளித்தது. இதே நிலைதான் சிக்கிமிலும். சிக்கிமில் இருந்த ஒரே ஒரு தொகுதியை சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா வென்றுள்ளது. ஆனால் இது பாஜகவுக்கு ஆதரவளிக்கும் என்று நம்பப்படுகிறது. மேகாலயா மாநிலமும் இரண்டு தொகுதிகளான துராவை congress கட்சிக்கும் மற்றொன்றான ஷில்லாங்கை மக்கள் குரல் கட்சிக்கும் கொடுத்துவிட்டது. மிசோரம் மாநிலத்தில் ஒரே ஒரு மக்களவை தொகுதியை சோரம் மக்கள் இயக்கம் வேட்பாளர் ரிச்சர்ட் கைப்பற்றினார். நாகாலாந்தில் உள்ள ஒரு மக்களவை தொகுதியை congress கைப்பற்றியது.
சண்டிகரிலும் ஒரே ஒரு தொகுதியை congress கட்சி கைப்பற்ற, நாடு முழுவதும் மக்களவை தொகுதியை பாஜகவுக்கு கொடுக்காத மாநிலங்களின் எண்ணிக்கை ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இதைத் தொடர்ந்து இந்தியாவின் சரித்திரத்தில் சிட்டிங் பிரதமர் ஒருவர் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு மிக குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வென்று வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். நாட்டின் முதல் மக்களவைத் தேர்தல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் நடைபெற்றது. அப்போது நேருவில் தொடங்கி இப்போது நரேந்திர மோடி வரை பலரும் பிரதமராக இருந்துள்ளனர். ஒவ்வொருவரும் தேர்தல் களத்தில் பல்வேறு சரித்திரங்களை படைத்திருக்கின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட Rajiv Gandhi எழுபத்தி இரண்டு புள்ளி மூன்று எட்டு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சரித்திர சாதனை படைத்தார். Rajiv Gandhi இன் தாத்தா Jawaharlal Nehru கூட அதிகபட்சமாக முப்பத்து மூன்று புள்ளி நான்கு ஆறு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருந்தார். Rajiv Gandhi இன் தாயார் Indira Gandhi யும் அதிகபட்சமாக முப்பத்தைந்து புள்ளி இரண்டு நான்கு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு காபந்து பிரதமராக இருந்த சந்திரசேகர் மிக மிக குறைவாக பனிரெண்டு புள்ளி ஏழு எட்டு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். அதே நேரத்தில் பதவியில் இருந்து கொண்டு தேர்தலில் போட்டியிட்ட பிரதமர்களிலேயே மிக குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வென்றது நரேந்திர மோடிதான் என தனியார் பத்திரிகை ஒன்று தெரிவித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றோராம் ஆண்டு நரசிம்மராவ் பதிமூன்று புள்ளி ஐந்து ஆறு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதுதான் இதுவரை குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வென்ற பிரதமர் என்ற சாதனையாக இருந்தது. அதனை முறியடித்து தற்போது மோடி பதிமூன்று புள்ளி நான்கு ஒன்பது சதவீதம் என்ற குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த தேர்தலில் பாஜக நானூறு இடங்களை கைப்பற்றும் என்று கூறி வந்தது. ஆனால் மாறாக ஆட்சி அமைக்க சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமாரின் ஆதரவை நாட வேண்டிய சூழலுக்கு பாஜக சென்றுள்ளது. இது இந்த கட்சிக்கு பலத்த அடியாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.